மத போதகர் ஒரு கிளி வளர்க்குறார். அந்த கிளிக்கு சில மதங்களை பற்றின மந்திரங்கள் சொல்கிறார். அதாவது யாராவது சாகும்போது அதை கடவுளை நினச்சிக்கிட்டா அந்த மந்திரம் சொன்னால் அவங்க நற்கதி அடைவாங்க, சொர்க்கம் போவாங்க. அந்த மாதிரியா அது நல்லது. சாகிறப்போ கடவுளை நினச்சிக்கிட்டா நல்லது. அந்த மாதிரி அந்த கிளிக்கு சில மந்திரங்களை சொல்லித்தரார், கடவுள் பெயர்களை சொல்லித்தரார். அதுக்கு அப்படியே தான் பழகுறார். ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, தெய்வமே, இவர் என்ன பண்ணிட்டார், கூண்டை திறந்துட்டு அந்த கூண்டை மூடாமல் இவர் வெளியில் போயிட்டார். இதை ஒரு பூனை பார்த்துக்கிட்டே இருக்கு இந்த கிளியை. அது எவ்வளவு நாளாக வாட்ச் பண்ணுதோ என்னமோ போங்க. அது என்ன பண்ணுச்சு, இவர் வெளியில் போகிற நேரமாக பார்த்து வந்து கிளியை கண்ணை வச்சுக்கிட்டே இருந்தது. இது அவர் வெளியில் போகிறப்போ ஒரு நாள் இது திறந்துருக்கிறத பார்த்தப்போ, கிளி வெளியில் வர்றதை பார்த்த உடனே இது என்ன பண்ணுச்சு, பாஞ்சு அது கழுத்தை பிடிச்சிருச்சு. கிளி ரொம்ப நேரமாக போராடுது. மத போதகர் வெளியில் போனார் இல்லையா, அவர் வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து கதவை திறந்த உடனே அவர் பார்த்த முதல் பார்வையே பூனை பிடிச்சிருச்சு. அது கடைசி நிமிஷத்தில் இருக்கு கிளி, காப்பாற்ற முடியாது அப்படின்ற எண்ணல அது என்னதான் செய்யுது, எந்த மந்திரத்தை தான் சொல்லுது, எந்த கடவுள் பெயரை சொல்லுதுன்னு இவர் பார்க்குறார். அந்த நிமிஷம்தான், ஒரு நிமிஷம்தான். ஆனால் அது என்ன பண்ணுச்சு தெரியுமா, கீச் கீச் ஞெங் ஞெங் கற்றுக்கிட்டே அது உயிரை விட்டுடுச்சு. இவர் அப்பதான் நினச்சிக்கிட்டார். ஒரு குறள் இருக்கு தெரியுமா, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. எல்லாமே நிற்காது நம்ம மனசில், தேவையான போது வந்து நின்னாதான் நம்மளும் கற்றுக்கிட்டதுக்கான அர்த்தம். என்ன சொல்கிறீங்க, எவ்வளோதான் கற்றுக் கொடுத்தாலும் அந்தந்த நேரத்துக்கு அது நமக்கு உதிக்கணும். அதுதான் கற்றுக்கிட்ட கற்றதனோட பயன். அது இல்லாமல் என்ன, அந்த மனசில் நிற்காம அது என்ன, அது இந்த கிளி மூலியமாக அவர் தெரிஞ்சுக்கிட்டார். என்னதான் யாருக்குன்னா கற்றுக் கொடுத்தாலும் அவங்க மனசில் நிற்கிறப்ப தான் அது நிற்கும். எல்லாமே எல்லார்கிட்டையும் நின்றுடாது அப்படின்னு அன்னைக்கு அவருக்கு புரிஞ்சுது. பார்த்தீங்களா?